நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்க? ஜெயிலுக்குள்ள எனக்கு தனியா ஜெயில், என்னை யாரும் சந்திக்க கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். எவ்வளவு வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்து என்ன உன் பிரச்சனை?
வெளியே பேசிக்கிறாங்க.
அண்டு என்னடா நாட்டுல பிரச்சனை, அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதானே. அது அதானே
சில பேர் சேரணும்ன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
தொடர்ச்சியா செய்யறோம். நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியா நாங்க வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும், அங்களுக்கு தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியா செய்யறோம். இது ஒரு மாண்பு. இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, செய்யணும். தமிழ் தேசியம்னா என்னென்ன அவங்க நினைச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்ச
ரப்பர் செருப்பு, ரப்பர் செருப்பு.
ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த வந்த நாய், கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறாரு. நீதிமன்றத்தில் ஆஜராகி போறாரு. பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவர் கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியிடுறதெல்லாம் பார்க்க.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேல கால் போட்டு உட்கார்றது பாக்குறீங்கல்ல, வெளியில வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையா? சிறைக்குள்ள எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்க? ஜெயிலுக்குள்ள எனக்கு தனியா ஜெயில், என்னை யாரும் சந்திக்க கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். எவ்வளவு வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்து
திமுக அரசு 3 வருஷம் முடிஞ்சு 4வது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. எப்படி பாக்குறீங்க?
அடி எடுத்து வைக்குதா?
இந்த சாதனைகள்லாம் பட்டியல் போடுறாரு அவரு.
அடி எடுத்து
எல்லா சாதனைகளையும் பட்டியல் போட்டு ஒரு காணொலி காட்சியை வெளியிட்டிருக்காரு முதலமைச்சர். செயல் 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 அப்படிங்கிறதா நான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
காரணம் என்ன தெரியுமா? வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேனா. அதுக்கு செயல் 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 என்ன செயல்? எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான், காமராஜன் பேரு. அவன்கிட்ட போயிட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனையெல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டைரக்டர் கேட்கிறார். என்ன சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். சரி, ரோடு போட்டிருக்கோம், டேம் எல்லாம் கட்டியிருக்கோம். அப்போ விவசாயம் பார்க்குறான், பிள்ளை படிக்குது, சன்னா நடக்குது இல்லை, இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா? அப்போ நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேச்சு எதுக்கு இருக்க? அதே எனக்கு தெரியும்ல, நான்ல பேசணும். அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நான்ல பேசணும். நீங்க ஏன் முதலமைச்சரே போய் நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்க சொல்லுவோம்.
இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி EVK Elangovan பேசியிருக்காரு.
அதனால எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுவை கொடுவை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து 5 மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போவதா தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போறதில்லை, எங்களுக்கு ஒன்றும் புரியவும் தெரியாது.
சார், தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அழைப்பு வந்தா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப அப்படி எடுத்துக்கலாமா?
என்ன உன் பிரச்சனை?
வெளியே பேசிக்கிறாங்க.
என்னடா நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதானே? அது அதானே
சில பேர் சேரணும்ன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
சேரணும்னு விரும்புறாங்களா?
வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி 2026 பயணிக்கணும்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங்.
சார், வெயிலோட தாக்கத்துக்காக நிறைய இடங்கள்ல தண்ணீர் பந்தல்லாம் திறக்கப்படுது. ஆனா 2 நாள் கழிச்சு பார்த்தா அந்த இடத்துல அந்த தண்ணீர் பந்தல் இருக்கிறது இல்ல. தொடர்ச்சியா இருக்கும்னு சொல்லிதான் முதல்ல மக்களோட காது அது நிறைய இடங்கள்ல இருக்கிறது இல்ல. முதல் நாள் மட்டுமே நிறைய இடங்கள்ல தர்பூசணி அந்த மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த 2 நாள் கழிச்சு பார்த்தா வெறும் வாட்டர் கேனும் ஒரு டம்ளர் மட்டும் தான் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது அவங்க எப்படி பண்றாங்கன்னு தெரியல. நாம தொடர்ச்சியா செய்யறோம். நம்ம பிள்ளைங்க தொடர்ச்சியா நாங்கள் வந்து பறவைகளுக்கு தண்ணி வைக்கணும், விலங்குகளுக்கு தண்ணி வைக்கணும், உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்யணும். இது ஒரு மாண்பு. இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. செய்யணும், செய்யணும், அது செய்யணும். வேற
ஆனா ஒரு 2-3 முறை ரகசிய சந்திப்பு நடந்ததா வந்து தகவல்லாம் வந்துச்சு விஜய் அவர்கள் கூட. அது உண்மைதானா?
நாங்க என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பி சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதுல என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்புல இருக்காரு, வேலையா இருக்காரு, சந்திப்போம். சரி, நன்றி.
ஆனா அண்ணாமலையோட பயோபிக்ல விஷால் நடிக்கிறாராம், கேள்விப்பட்டீங்களா?
ஏதோ சொல்லிடுவா.
ஏதோ நடக்கட்டும், வேற
தமிழ் தேசிய கருத்துக்களை பேசக்கூடியவங்க கொஞ்சம் வசதியா வாழ்ந்தாலோ அல்லது ஒரு சுற்றுலா போன மாதிரி புகைப்படம் போட்டாலோ கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகுறாங்க. என்ன காரணம்?
என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்துல நின்னுட்டா, அவளை படாத பாடு படுத்துறாங்க. உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினது உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ் தேசியம்னா என்னென்ன அவங்க நினைச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்சர் செப்பு,
ரப்பர் செருப்பு, ரப்பர் செருப்பு.
ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிசக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏண்டா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாய் எல்லாம் கோடி கோடியா கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்க வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்க கார் வச்சிருக்கிறது பொறாமையா இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்க நல்லா சட்டை போடுறது, சீமான் பாருங்க சட்டை பிராண்டா போடுறாரு, அதுக்காக போடுறேன்டா, அதுக்காக. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலைகிறது பைத்தியக்காரங்க.
ஆனா தென் மாவட்டங்கள்ல ஜாதி பிரச்சனை நடக்குது, அது எப்படி சரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு கொடிய நோய், அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். புற்றுநோயை விட கொடிய நோய் வந்து இந்த சாதி மத உணர்ச்சி தான். அதை தகர்க்கிறதுக்கு பதிலாக அதையே வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வந்தது இருக்குல்ல, அதுலதான் பிரச்சனை. அதை தகர்க்கிறதுக்கான வேலையை தான் நாங்கள் செய்கிறோம். அந்த உணர்ச்சியிலிருந்து வெளியேறி நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்று கூடுறது இருக்குல்ல, அதுல எல்லாம் அது செத்து விடும். கொஞ்சம் சகித்துக்கிறீங்க, கொஞ்ச நாள் சரி பண்ணிடலாம்.
அந்த டக்குல.